Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு தக்காளி சாப்பாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக நெய்யும் கூட இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் தக்காளி சாப்பாடுங்காட்டி நான் வந்து நெய் வந்துட்டு ஆட் பண்ணலை. அது கூட கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பும் ஒரு பட்டை 2 கிராம்பு கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு பிரியாணி இலை சின்னதாக வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்துட்டு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, கொஞ்சமாக கருவேப்பிலை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு 5 தக்காளி வந்து நான் எடுத்துருக்கிறேன். ஒரு அரிசி வந்துட்டு 2.5 டம்ளர் அரிசிக்கு, அது வந்து ஒரு 1/4 கிலோ அரிசிக்கு நான் ஒரு 5 தக்காளி வந்துட்டு எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக மட்டும் இது நல்லா வந்துட்டு கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு நல்லா குழஞ்சி வர்றதுக்காக கொஞ்சம் மூடி வச்சு வதக்கினோம்னா சீக்கிரம் வந்துட்டு வதங்கிடும். அதுக்காக இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்துட்டு கலக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கலக்கி விட்டு ஒரு தொக்கு பதத்துக்கு வந்து அந்த பேஸ்ட் வந்துட்டு வரணும். இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாடு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 2.5 டம்ளர் அரிசி வந்துட்டு எடுத்துருக்கிறேன். நார்மல் சாப்பாட்டு அரிசி தான். 1க்கு 2ங்கிற ரேஷியோவில் தண்ணி ஊற்றிருக்கேன். 5 டம்ளர் தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு காரம் வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்த மாதிரி விட்டுக்கோங்க. நான் ஒரு 3 விசில் விட்டுட்டு நல்லா வந்துட்டு ப்ரெஷர் அடங்கிடணும். அடங்கினதுக்கப்புறமா வந்துட்டு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போது 3 விசில் விட்டுட்டு நல்லா ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துட்டு தக்காளி சாப்பாடு அது பிரியாணி டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். இந்த மழைக்கு இதமாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.